KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன் தெரியுமா? நம்ம KPTVயில் மெம்பராக இருக்கக்கூடிய ஒரு லேடி, அவங்க வந்து ஃபாரினில் இருக்காங்க. அவங்க வந்து KPTVயில் வந்து என்னை கனெக்ட் பண்ணி ஒரு 2 பேருக்கு அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. மாதம் அவங்க கொடுத்த காசுலேருந்து 2000 2000, அதே மாதிரி இதுக்கு முன்னாடி 3000, இப்படியெல்லாம் நிறைய பேருக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் படித்தவங்க. நான் அவங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் டேரெக்டாக அனுப்பிக்கிறீங்களா, நான் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். இல்லை இல்லை மேடம், எனக்கு உங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது, நான் உங்களுக்கே அனுப்புகிறேன், நீங்கள் அவங்களுக்கு அனுப்பிடுங்கன்னு. உண்மையிலே சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளம் இருக்கிறவங்க வந்து இன்னும் நல்லா இருக்கணும். ஏன்னா எங்கேயோ இருக்காங்க, எங்கேயோ ஃபாரினில் வேலை பார்க்குறாங்க. ஆனால் அவங்க வந்து என்ன நம்பி சில பேருக்கு வந்து பணம் அனுப்புங்கன்னு சொல்லும்போது, நான் இன்றைக்கி சினிமா துறையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு 3 பேர் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ஓஹோன்னு பாப்புலராக இருந்த ஆர்டிஸ்ட்டு, அவங்க பேர்லாம் நான் அவங்களுக்கு சொல்லியிருக்கேன். இங்கே சும்மா சும்மா சொல்ல விரும்பலை. ஏன்னா அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணுறோம், உதவி பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில அவங்க இருக்காங்க அப்படின்னு அவங்களும் ஃபீல் பண்ணக்கூடாது. அதனால் இப்படி ஒரு 3 பேருக்கு அவங்க வந்து கொடுத்த பணம் வந்து ரெகுலராக போயிட்டுருக்கு. இப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, திடீர்னு எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க. நிறைய மிஸ் கால் இருந்தது. என்னடா இவ்வளோ மிஸ் கால் கொடுக்க மாட்டாங்களே, என்ன ஆச்சு, இது என்ன டைமுன்னு பார்த்தா, அது வந்து ஆக்சுவலாக என் பொண்ணு இருக்கக்கூடிய கனடாவுக்கு பக்கத்தில் தான் அவங்க இருக்காங்க. ஸோ நிறைய மிஸ் கால்னோடனே சரி நடுராத்திரியாக இருக்கே பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். எடுத்து என்னம்மா என்ன விஷயம், உண்மையிலே அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு நினச்சிட்டேன். அவங்க சொன்னாங்க, மேம் இந்த மாதிரி எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் ரொம்ப ஒரு ஃப்ரெண்டு மேம், ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்டு. அவங்களுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும், அதாவது அந்த நபருக்கும் அவங்களுடைய ஒய்ஃபுக்கும் வந்து ஒரு சண்டை வந்தது. அந்த சண்டையில் அவங்க ஒய்ஃப் போய் அவர் மேலே வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. என்னை வந்து அவர் தகாத முறையில் அடிச்சிட்டாரு, என்னை அப்யூஸ் பண்ணுறாரு, இன்னும் என்னென்ன சொல்ல முடியுமோ. ஏன்னா அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் கணவனாகவே இருந்தாலும் தன் மனைவிக்கு பிடிக்கலை அப்படின்னா அவர் வந்து அவளை தொடக்கூடாது. மீறி அப்படி உடல் உறவு வச்சுக்கிட்டா அது மிகப்பெரிய குற்றம். இந்த மாதிரி பல குற்றங்களை வந்து அவங்க மேலே சொல்லி அவர் வந்து அவருக்கு அரெஸ்ட் வாரண்ட்டெல்லாம் வந்து பெரிய கேஸ் ஆயிடுச்சு. ஸோ என்ன பண்ணணும்னு தெரியல. இப்போ வந்து கோர்ட்டில் இருக்குது கேஸு. அண்டு ரொம்ப பயமாக இருக்குது மேம், அவருடைய கெரியரே போயிடும், அவருடைய லைஃபே போயிடும். இது ரொம்ப உண்மைங்க. இது வந்து அப்ராடில் இருக்கும்போது இப்போ நம்ம ஊர் மாதிரி கிடையாது. நம்ம ஊரில் வந்து ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 வருஷம் ஆகலாம்.
15 வருஷம் ஆகலாம், 20 வருஷம் கூட ஆகலாம். ஆனால் அது வரைக்கும் அவங்க பெயிலில் வெளியில் கூட இருக்கலாம், எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் அவங்க வேலை பார்த்துட்டே இருக்கலாம். அதோடைய முடிவு வர வரைக்கும். அந்த 20 வருஷ காலகட்டத்தில் எத்தனையோ அவங்க செய்த தவறுகள் வந்து மறைக்கப்படலாம், இல்லைன்னா வந்து சமரசத்துக்கு வரலாம். இப்படி பல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா நம்மளுடைய கோர்ட்டுங்கிறது வந்து ஏகப்பட்ட கேஸ் இருக்கிறதுனால அவங்க வந்து அதோடைய என்ன சொல்கிறது, இந்த முறையாக அதை எடுத்துக்கிட்டே வரும்போது சில சமயம் தள்ளும், வாய்தா வாங்கலாம், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஸோ எதனால் ரொம்ப டிலே ஆகுதுன்னு எனக்கும் டீட்டெயிலாக தெரியாது. ஆனால் அப்ராடில் அப்படி கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்கள் அதுவும் வந்து வெளியூர்லேருந்து வந்து அந்த ஊரில் ஒரு க்ரீன் கார்டு எடுத்து அந்த ஊரில் வந்து ஒரு தமிழர் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க மேலே ஒரு சின்ன பிளாக் மார்க் வந்தால் கூட போதும், ரொம்ப ரொம்ப சின்ன பிளாக் மார்க் வந்தால் கூட போதும், உடனே விசாவை கேன்சல் பண்ணி அவங்கள வந்து அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இம்மீடியட்டாக வந்து அவங்களுடைய வேலையெல்லாம் பறி போய் அவங்கள வந்து நாடு கடத்தாத ஒரு குறையாக இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க. அப்படி வந்த பல பேர் இருக்காங்க. கணவன் மனைவிக்குள்ளே வந்த தகராறுனால அந்த நேரத்தில் அந்த ஒரு கோபத்தில் போய் ஒருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுனால, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்காங்க. இதனால் என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, நீங்கள் கொஞ்சம் பேரண்ட்ஸை யோசிச்சு பாருங்கள். கஷ்டப்பட்டு பேரண்ட்ஸ் படிக்க வச்சு அவங்கள ஃபாரினுக்கு படிக்க அனுப்பிச்சு நிறைய பணத்தை கட்டி அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு திருமணமும் பண்ணி, ஏதோ என் பிள்ளை இப்போ நல்லா இருக்கா, என் பொண்ணு நல்லா இருக்கா, ஏதோ அவங்க சந்தோஷமாக இருக்காங்க, மாதம் மாதம் எனக்கு ஏதோ அனுப்புகிறாங்க இல்லை அனுப்புவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கும்போது திடீர்னு வந்து மகனோ மகளோ அரெஸ்ட் ஆக போகிறாங்க, அந்த ஊரில் இருக்கிற ஜெயிலுக்கு போக போகிறாங்க. அந்த ஊர் ஜெயிலுக்கெல்லாம் போனால் இங்கிறது என்னங்க நீங்கள் ஃபைட் பண்ண முடியும், எவ்வளோ ஃபைட் பண்ண முடியும்? லாயரெல்லாம் எவ்வளோ எக்ஸ்பென்சிவ்னு நினைக்கிறீங்க? ஐயோ, உங்களுக்கு வந்து ஒரு சின்ன விஷயம் நடந்ததுக்கே நான் வந்து சிங்கப்பூரில் வந்து எங்களுக்கு வர வேண்டிய ஒரு பேமெண்ட் வந்து எங்களுக்கு வரல. அதுக்கு ஒரு குட்டி நாங்கள் கோர்ட்டில் அதுக்கு போட்டோம். இத்தனைக்கும் அது வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கிடையாது, இது வந்து கார்ப்பரேட் லெவலில் வர்றது. அந்த ஒரு கேஸை எங்களுக்கு நடத்தி கொடுக்கறதுக்கே $50,000 அந்த டைம்லேயே வாங்கினாங்க. நான் சொல்கிறது 1994ல். அப்போவே $50,000, எங்களுக்கு வர வேண்டிய பணமே $65,000 தான். சரிப்போ $5,000 கிடச்சிதுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டோம். அந்த மாதிரி அந்த ஊர்லலாம் வந்து வெளிநாட்டில், ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் $50,000ங்கிறது வந்து 50,000 ரூபா. ஆனால் நம்ம கணக்கெடுத்தோம்னா, நம்ம அதை மல்டிப்ளை பண்ணி 82 ரூபா ஒரு டாலர் அப்படின்னு கணக்கெடுத்தோம்னா அது எங்கேயோ போயிடும். ஸோ இப்படி ஒரு வாழ்க்கையே வந்து ரொம்ப ஒரு ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்குது மேடம், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க அழுதுகிட்டே ஃபோன் பண்ணாங்க. நான் உடனே சொன்னேன், கவலைப்படாதம்மா, இத்தனைக்கு இது வந்து உன்னுடைய குடும்ப பிரச்சனை இல்லை, ஏதோ உங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒருத்தருடைய பிரச்சனை இருந்தாலும் நீங்களும் உங்கள் கணவரும் அவர் உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சி அவருக்காக நீங்கள் வந்து இவ்வளோ பரிதவிக்கும் போது நான் கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒரு சரியான சொல்யூஷன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்ன உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. இதுக்கு தாங்க நல்ல நண்பர்கள் வேணுங்கிறது. ஏதோ அவருக்காச்சும் நமக்கு என்னென்னு இல்லாமல் அவங்க உடனே ஃபோன் பண்ணாங்க. அப்போ நான் சொன்னேன், 2 விஷயம் பண்ணுங்கள். நான் இம்மீடியட்டாக நான் வந்து நாளை காத்தாலேயே கிருஷ்ணர்கிட்ட வந்து இதை பற்றி நான் ரெகுலராக அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் வர வரைக்கும் நான் டெய்லி அவருடைய பேரை வச்சு நான் ப்ரே பண்ணுறேன். என்னுடைய ப்ரேயரில் நீங்கள் அவருடைய பேரையும் அவருடைய நட்சத்திரத்தையும் கோத்திரத்தையும் எனக்கு கொடுங்கன்னு சொன்னேன். அவங்க உடனே அமிச்சாங்க. அதே மாதிரி நீங்களும் ஒரு மஞ்சள் துணியில் அவரை வந்து ஒரு 11 ரூபா எடுத்து கட்டிட்டு டெய்லி அகல் விளக்கில் நெய் விட்டு அந்த கிருஷ்ணர் முன்னாடி மனமுருக, நான் எந்த ஜென்மத்தில் என்ன தப்பு பண்ணேனோ தெரியல, ஆனால் இந்த ஜென்மத்தில் நான் எந்த தப்பும் பண்ணலை, நான் நிரபராதின்னு நீ நம்பினா எனக்கு கண்டிப்பாக இதிலேருந்து ஒரு விமோச்சனம் கிடைக்கணும், எனக்கு எந்த விதமான ஒரு அப்பழுக்கும் இல்லாமல், எனக்கு வந்து எந்த விதமான ஒரு கௌரவ குறைச்சலும் இல்லாமல் நான் இந்த பிரச்சனையிலேருந்து வெளில வரணும் அப்படின்னு சொல்லி தினமும் வேண்டிக்க சொல்லுங்கள். காஞ்சிபுரத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, வழக்கு தீர்த்த சிவன் அதை சொல்லுவாங்க. 11 வாரத்துக்கு நீங்கள் அங்கேயும் வந்து ப்ரே பண்ணிக்கிங்க. இது நல்லபடியாக முடிஞ்ச உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா நான் இதுக்காக கிருஷ்ணர்கிட்ட நான் வந்து ஒரு சின்ன, அதாவது எப்போவுமே வந்து நம்ம சில விஷயங்களை வேண்டிக்கும் போது கடவுள் வந்து நம்மகிட்ட லஞ்சம் எதிர்பார்க்கறது இல்லை. ஆனால் கடவுளுக்கு நம்ம சில விஷயங்களை கடவுளுடைய தொண்டர்களுக்கு நம்ம செய்யணும். இப்போ கடவுள்கிட்டேயே வந்து நிறைய பேர், அதாவது இப்போ நம்ம சிவன் கோயிலில் போனால் கோயிலில் போய் நம்ம உண்டியலில் காசு போட்டு வந்துடுவோம். ஆனால் கோயிலில் அந்த சிவனுக்காக கோயிலை வந்து பெருக்கிறவங்க இருப்பாங்க. அந்த கோயிலில் வந்து சிவனுக்கு தண்ணி எடுத்து கொடுத்து அந்த அபிஷேகம் அப்போ எடுத்து எடுத்து போய் பார்த்தீங்கன்னா குடம் குடமாக கொண்டு வந்து கொடுக்குறவங்க இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து சிவனுடைய அடியார்கள், இவங்கெல்லாம் வந்து சிவனுக்கு வேலை பார்க்குறவங்க. அதே மாதிரி இஸ்கான்லேயும் சரி, நம்ம பெருமாள் கோயில்லையும் சரி, எல்லா கோயில்லையுமே இந்த மாதிரியான ஆட்கள் இருப்பாங்க. ஸோ நான் எப்போவுமே யாருக்காவது வேண்டிக்கிட்டேன் அப்படின்னா இதில் நான் ஒரு பர்டிகுலர் பீப்புளை மனசில் எடுத்துக்கிறது, சரி இவங்களுக்கு இந்த தடவை என்னாலான முடிஞ்ச உதவியை நான் கண்டிப்பாக நான் செய்கிறேன் கிருஷ்ணா, நீ என்னை ஆசீர்வாதம் பண்ண. நான் செஞ்சதான் அவங்களுக்கு கிடைக்கணுங்கிறதில்ல, அவங்க உன்னுடைய அடியார்கள், அவங்களுக்கு என் மூலியமாக நீ வந்து போய் ஏதாவது ஒரு ஹெல்ப் கிடைக்கிறதுக்கு என்ன ஆசீர்வாதம் பண்ணு கிருஷ்ணா, நான் எப்போவுமே வேண்டுவேன். ஸோ கரெக்டாக வந்து நேற்று ராத்திரி அவங்ககிட்டேருந்து ஃபோன் வந்தது. இதே மாதிரி நிறைய தடவை ஃபோன் பண்ணியிருக்காங்க. அது சைலன்ஸில் இருந்தது, எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா நான் எடுத்து என்னம்மா என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டேன். Ma'am miracle ma'am miracle, judge வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு மேம், இது வந்து அபாண்டமான ஒரு பொய்யன்னு சொல்லி அந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணிட்டார். இது வரைக்கும் இந்த ஊரில் இப்படி ஒரு கேஸ் வந்து டிஸ்மிஸ் ஆனதே இல்லை மேடம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு அப்படியே ஆச்சரியமாயிடுச்சு. எனக்கு இப்போ கூட புல்ல இருக்குது. ஏன்னா அந்த ஜட்ஜுங்கிறவங்க வந்து டிஸ்மிஸ் பண்ணவே மாட்டாங்களாம். கேஸை வந்து நடத்தி அப்புறம் யார் பக்கம் என்ன இருக்குது, தீர்ப்பு என்ன, ஓகே சரி இது உண்மையா இல்லையா, இல்லைன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு தண்டனை, நீ போய் சொன்ன இல்லை, இது ஆச்சு, உங்கள் ரெண்டு பேருக்குமே இந்த மாதிரி கோர்ட் வரைக்கும் வந்ததுக்காக ரெண்டு பேருமே ஒரு ஃபைனை கட்டுங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்களாம். கேஸே பொய்யான கேஸுன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிட்டாராம். அது மட்டும் இல்லை, அதை பேசி முடித்த உடனே ஜட்ஜுங்கிறவங்க அந்த ஃபாரினில் இருக்கக்கூடிய வெள்ளைக்காரர்கள் ஒரு வார்த்தை கூட எக்ஸ்ட்ரா வந்து அந்த கூண்டில் நிற்கிறவங்ககிட்ட பேச மாட்டாங்க. ஆனால் இவரை பார்த்து ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போனாராம். என்ன மிராக்கிள் பாருங்க என் கிருஷ்ணர். உண்மையிலே சொல்கிறேங்க, நம்புறவங்களுக்கு கண்டிப்பாக நன்மை தான் நடக்குமே தவிர துன்பம் வரவே வராது. ஸோ உடனே அவங்க ஃபோன் பண்ணி கண்ணீரோடு இந்த மாதிரி ஆச்சு மேடம், எனக்கு மொதல் ஃபோன் உங்களுக்கு தான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் சொன்னேன், கவலைப்படாதம்மா, நீ வந்து நானும் உனக்கு வந்து அட்ரஸ் எல்லாம் அனுப்பிச்சி வைக்கிறேன், நீங்கள் டைரெக்டாக அவரையே வந்து என்ன முடியுமோ கோயிலுக்கு பண்ண சொல்லிவிடுங்க. அந்த ஒரு 11 ரூபா முடிஞ்சு வச்ச காசையும் வந்து கோயிலில் கொண்டு போய் போட்டுற சொல்லுங்கள். அண்ட் நன்றி சொல்லுங்கள், ரொம்ப முக்கியம். கடவுள் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்குறாருன்னா காசு பணம் இல்லை, ப்ரேயர் கூட இல்லை, நன்றி சொல்லுங்கள். அடுத்த நாள் நான் உயிரோடு இருக்கிறதுக்கு நன்றி, இந்த பூமி மாதாவுக்கு நன்றி, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, இன்னும் குடிக்க தண்ணி கிடைக்குதே அதுக்கு நன்றி, அந்த தண்ணி இல்லைப்பா நம்ம குடிக்கிற தண்ணி அதுக்கு நன்றி. இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம வந்து நன்றி சொல்லணும். நம்ம நன்றி சொல்ல சொல்ல மேலே இருக்கக்கூடிய அந்த தேவர்கள் தெய்வங்கள் எல்லாவற்றுக்குமே இந்த ஆத்மா இவ்வளோ நன்றி உணர்வோடு இருக்குது, இதை நம்ம ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தோணும். அதனால் கண்டிப்பாக தினமுமே நீங்கள் வந்து நன்றி சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பம் ஏற்படும். இப்படி KPTVயில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் பல நன்மைகள் நடக்கிறத நான் கேட்கும் பொழுதும் நான் அறியும் போதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மற்ற சராசரி சேனலில் இருக்கிறது மாதிரி இல்லாமல் ஏதோ நம்ம வந்தோம் நடத்தணும். உண்மையிலே சொல்கிறேங்க, இதுலேருந்து ஒரு பெரிய காசு கூட கிடையாது. எனக்கு இப்போல்லாம் ரொம்ப ரொம்ப நீங்களே பார்ப்பீங்க, ரொம்ப கம்மியாக தான் எபிசோட்ஸ் வருது. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து பொல்லாப்ப பேசுகிறத நம்ம கட் பண்ண உடனே என்ன ஆகிடுதுன்னா, விஷயங்கள் நிறைய இல்லை பேசுகிறதுக்கு, தத்துவார்த்தமாக பேசணுன்னா கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா என்னுடைய என்ன சொல்கிறது, என்னுடைய ஆழ்ந்த புரிதல் வந்து எல்லாருக்கும் எடுத்து சொன்னால் அது அவங்களுக்கு போய் சேருமாங்கிறது எனக்கு தெரியாது. இருந்தாலும் என் கதைகளை நீங்கள்லாம் வந்து ரசிக்கிறதுனால எனக்கு அப்பப்போ என்ன முடியுமோ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டே வரேன். ஸோ இந்த மாதிரி நம்ம KPTVயான ஒரு மெம்பருக்கு கிடைச்ச இந்த ஒரு அற்புதமான விஷயம் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒரு 2 நாளைக்கு முன்னாடி KPTVலேருந்து இன்னொரு மெம்பர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்களும் அதான் சொன்னாங்க, அக்கா எனக்கு வந்து நான் என் கணவரை விட்டு பிரிஞ்சிட்டேன், எனக்கு குழந்தை இருக்குது, எந்த ஹெல்ப்பும் அவர் பண்ணுறதில்ல, எனக்கு வந்து டைவர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாரு, 10 வருஷமாக நான் கோர்ட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்க்கா, எனக்கு டைவர்ஸ் கிடைக்கல, நான் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவ, என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக வந்து என்னென்னா, நம்மளுடைய சாஸ்திரத்துலேயும் தர்மத்துலேயும் வந்து ஒருத்தர் வந்து கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு போகிறதுக்காக நான் வேண்டக்கூடாது. அது வந்து ரொம்ப ஒரு தவறான விஷயம்.
ஆனால் சில சமயம் வந்து ஒருத்தரை பிடிக்கலை, அவங்க வந்து வாழ தயாராக இல்லைன்னு அவங்க பிரிஞ்சதுக்கப்புறம் நீ எப்படி நான் இல்லாமல் வாழ்கிறேன் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சி அந்த பெண்ணை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க இல்லையா, அது எனக்கு தாங்கவே மாட்டேங்குது. எனிஹோ நான் வந்து கிருஷ்ணர்கிட்ட இந்த வேண்டுதலையும் வச்சுருக்கேன், அவங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பான், அவங்க அவங்க அந்த குழந்தையை காப்பாற்றிட்டோம் போதும், 10 வருஷம் அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டாங்க, அவங்களுக்கு எது நல்லதுன்னு நீ நினைக்கிறியோ செய்ப்பான்னு சொல்லி நான் ரெகுலராக வந்து அந்த சகோதரிக்காகவும் இப்போ நான் வேண்ட ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இன்றைக்கி இப்படி ஒரு நல்ல விஷயத்தை உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. And love you all, take care. And முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிச்சாலும் அந்த தெய்வத்துடைய காலை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.